உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் குரு பயிற்சி பலனாக மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மிதுன ராசிக்குள்ள ஜென்ம குருவாக குரு பகவான் பயிற்சி ஆகியிருக்கிறார். இப்போ ஜென்ம குரு அப்படின்னாலே ஜென்ம குருவில் தான் சீதா பிராட்டி வனவாசம் போன கதையெல்லாம் உண்டு. இப்போ அதற்குள்ளெல்லாம் போய் நம்ம மனதை வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கு கேட்க வைக்க வேண்டியது அவசியம் இல்லை. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது அருமை அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த ஜென்ம குரு, ஏன்னா புதன் உங்களுடைய ராசியாதிபதி. இப்போ புதன் வீட்டுக்குள்ளே குரு பகவான் வந்திருக்கிறார். இந்த ஆண்டு இரண்டு முறை, இப்போ இந்த ஒரு முறை உங்களுக்குள்ளே வந்துட்டார். இப்போ ஒரு முறை இன்னும் ஒரு பயிற்சி கடகத்துக்குள்ளே போவார், திரும்ப உங்களுக்குள்ளே வருவார். அப்போ இந்த மூன்று விதமான நகர்வுகள் குரு பகவான்கிட்ட இந்த ஆண்டு இருக்கிறது. அப்போ மிதுன ராசி ஜன்ம குருவாக வந்திருக்கிறதுனால பொதுவாகவே ஜன்மகுரு வனவாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக சொல்லுகின்றேன், பண வரவுக்குண்டான ஆண்டுன்னு நம்ம சொல்லலாம். பணவாசம், பணத்தை வாசம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு எப்படி நாம் ஒரு நறுமணம் கொண்ட ஒரு பொருளை எப்படி எடுத்து நுகர்ந்து பார்ப்போமோ அதே போல இந்த ஆண்டு பணங்களை நுகர்ந்து பார்க்கின்ற அளவிற்கு வளர்ச்சி காத்திருக்கிறது. ப்ளஸ் எது மைனஸ் எது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்குறோம். உன்னிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கணும். எப்பவுமே ஒரு மனிதனுக்கு தேவை பொறுமை, நிதானம், அது அவசியம். அந்த வகையில் இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக உங்களுக்கு வந்திருக்கிறார். இதில் வந்து என்ன திறமைகள் வெளிப்பட போகிறது? புத்திசாலித்தனம். ஏன்னா பக்குவத்தை தருவார். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஜென்மகுரு அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பக்குவம் வந்துவிட்டது. இதை செய்யாதே, அதை செய், அது தவறு, இது தவறு அப்படின்னு எடுத்துரைக்கின்ற இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கார். மற்றபடி சனி பகவானுடைய பயிற்சி அது ஒரு விதத்தை தொழிலுக்குள்ளே இருக்கிறது. அது மட்டும் இல்லாத ராகு கேது இதெல்லாம் இருக்கிறது. இந்த தாக்கங்களின் அடிப்படை வேறு.
ஆனால் இந்த ஆண்டு குரு பகவானுடைய முழுமையான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறதான் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் பொதுவாக குரு ஜென்ம குருவாக இருந்தாலும் பார்வை பலம் இருக்கிறது. பார்வை பலம்னும் போது ஒரு திக்பலமாக மாறும். இப்போ அந்த வகையில் இந்த மிதுன ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் எல்லாம் உண்டு. இந்த பார்வைகள் உங்களுக்கு பெரிய பூர்வீக புதையல்னு சொல்லலாம். பூர்வீகமான ஒரு இடம் இருக்கிறது அப்படின்னா அதை நோண்டி நமக்கு புதையல் கிடைத்தது போல ஒரு பெரிய வெற்றி, பூர்வீகத்தால வெற்றி. அதே போல் தாத்தா பாட்டி இந்த மாதிரி சொத்துக்கள்லாம் மிக பெரிய வெற்றி மிதுன ராசிக்கு. அதே போல் நிறைய அலைச்சல்கள் இருக்கும், மன தடுமாற்றங்களும் இருக்கும், சுப செலவுகளும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஜென்ம குருவை பொறுத்த வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னா ப்ளஸ் மைனஸை நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஆஹா ஓஹோ அப்படிங்கிறது ஏன்னா பரிகார ராசிக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க. அந்த வகையில் என்ன, குருவின் பார்வை பலம் பெற்று போச்சு. அஞ்சு ஒம்பது ஏழு முக்கியமான பார்வை. இதைத்தான் நம்ம ஜோதிடத்துக்குள்ள ஒரு பெரிய நல்ல பார்வை. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ கோடிகள் வரக்கூடிய அளவில் பணவரவு உண்டு. அதுதான் நான் முதல்ல எடுத்த உடனே சொன்னேன். ஜென்ம குரு வனவாசம் என்று இருக்கு. இப்போ புதன் வீட்டுக்குள்ளே வந்ததுனால அது பண வரவு வாசமாக இருக்கும். அதை தான் உங்களுக்கு முதல்ல எடுத்த உடனே சொன்னேன். அப்படி இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகள் பொறுமை, நிதானம், குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கிடணும். நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதே போல் குடும்பத்துக்குள்ள குழப்பம், குடும்பத்துக்குள்ள குழப்பம் இருக்கத்தான் செய்யும் இந்த ஆண்டு. என்ன ஜென்ம குரு. எதுக்கு இதை திரும்பவும் சொல்கிறேன் அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள குழப்பமானாதான் இப்போ சீதா பிராட்டி வனவாசம் போகிறான். அப்போ மிதுனராசி அன்பு சங் சொந்தங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், குடும்பத்துக்குள்ள குழப்பம் நிச்சயமாக உண்டு. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் தேவையில்லாத செலவுகளை செய்து ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. கவனமாக இருக்கணும். நம்ம இந்த இந்த ஆண்டு குரு பகவான் ஜென்மத்தில் வந்திருக்காரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எதையும் நிதானமாக யோசிக்கணும். ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம் என்று அவசரப்பட்டு செய்யக்கூடாது. அதாவது இந்த பதறிய காரியங்களெல்லாம் செதறும்னு சொல்லுவாங்க. ஆஹா ஓஹோன்னு அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் மனதை மகிழ்ச்சி அடைய செய்துவிட்டு போகலாம். அது வழிகாட்டுதல் அழகு அல்ல. அப்போ அந்த வகையில் இந்த ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய நபர் மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு பலாபலன்கள் இப்படித்தான் இருக்கும். அப்போ அதிகப்படியான பணவரவு, அதீத சிந்தனை, எப்பவுமே எதையாவது யோசிச்சுட்டே இருக்கிறது. இதை விட்டுட்டு அதை செய்யலாமா, அதை விட்டுட்டு இதை செய்யலாமா, பறக்கலாமா நிற்கலாமாங்கிற மன குழப்பங்கள் வரும். அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் இடமாற்றம், அதாவது இங்கே நீங்கள் ஒரு முக்கியமாக விஷயம், ஜென்ம குருவாக வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க. அப்போது வேலை செய்கிற இடத்துல இன்னும் ஒரு தகவல் வரும், நீ அங்கே வந்துடுறியா, அங்கே உனக்கு இதை விட சம்பளம் கூட இருக்குது, வரியா அப்படிங்கிற தகவல் வரும். இந்த தொழிலை விட்டு இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாமா, பார்ட்னர் போடலாமான்னு யாராவது ஒருத்தன் வருவான். இங்கே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இங்கே தான் தேவையில்லாத விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு. அப்போ இந்த ஜென்ம குருவாக இருக்குது அப்படின்னா இடமாற்றம், தொழில் மாற்றம், இப்படி பல விஷயம் இருக்குது. பதவியை இழக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும். அப்போ பொறுமையா நிதானமா இந்த ஆண்டு நீங்க கடந்து செல்லணும். பணவரவு உண்டு, அதீத பணவரவு உண்டு. காரணம் என்னன்னா குருவின் பார்வை அப்படி இருக்கிறது, மற்ற கிரகங்களுடைய பார்வை அற்புதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தசாநாதன் வலுவாக இருந்தால் மிகப்பெரிய வருமானம். வருமானம் வர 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 குடும்பத்துக்குள்ள குழப்பம், அப்படியே விரக்தியா மனம் வெறுத்து போயிடலாம் அப்படின்ற மன அளவுக்கு பணம் வரும். அப்போ பணவரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் குழப்பம் அடைய காத்திருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அலை அதிக அலைச்சல் இருந்தாலும் வெற்றி இருக்கிறது. இப்போ அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி, தந்திரக்காரர்களுக்கெல்லாம் வெற்றின்னு வச்சுக்கோங்க. தந்திரக்காரர்கள், எதையும் யோசிச்சு தெரிய செய்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி. யோசிக்காம எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை தான். ஏன்னா ஜென்ம குரு. குடும்பத்துக்குள்ள மட்டும் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள், கடன்களை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி ஏற்றம்தான். அதே போல பூர்வீக புதையல்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது நிச்சயமாக உண்டு. பூர்வீக புதையல்னா என்ன? நம்ம தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்துக்குள்ள புதையல் இருக்க வாய்ப்பு. புதையலை போல புது வரவுகள் உண்டு. பிரிஞ்சு போன சொந்தங்கள்லாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆண்டு இருக்கிறது. குரு பகவானுடைய பலனைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். குரு பகவான் இந்த ஆண்டு மூன்று முறை பெயர்ச்சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா எப்பயுமே மூன்று முறை பெயர்ச்சி அப்படின்னாலே கொஞ்சம் நாட்டுக்கு நல்லதில்லை.
நாட்டுக்கும் நல்லதில்லை. மிதுனராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, வீட்டுக்கும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ப்ளஸ் மைனஸை நம்ம சொல்லித்தான் ஆகணும். மற்றபடி பணவரவு அதீத வரவு உண்டு, புது புது ஒப்பந்தம் உண்டு, புதிய சந்திப்புகள் உண்டு, அதே போல் திடீர் ஜாக்பாட்லாம் உண்டு. அதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். அதுக்கு தேவை என்ன? தேவையில்லாத கூட்டுத் தொழில், கூட்டாளிகளை நம்பக்கூடாது. திடீர் சந்திப்புகளில் யார் என்னன்னு கவனிக்கணும். அதுதான் சொல்கிறேன், வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல வேலை இருக்குது, அங்கே வா, இந்த தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலை செய்யலாம். இங்கே தான் மனத்தடுமாற்றம் ஏற்படக்கூடாது. ஜென்ம குருவாக இருக்கிறதுனால அதில் மட்டும் கவனம் செலுத்திக்குங்க. மற்றபடி மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளை எல்லா துறைகளிலும் புரிஞ்சுக்கோங்க. இராணுவம், காவல்துறை, மருத்துவம், சட்டத்துறை, அரசியல், கலைத்துறை, விவசாயிகள் அனைவருக்கும் நன்மையாக இருக்கிறது. பொறுமை, நிதானம் குடும்பத்துக்குள்ள மட்டும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எழுபது சதவீத நன்மை இருக்கிறது. இதே மாதிரியான முக்கியமான தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். தெய்வ வாக்குக்கெல்லாம் உண்டு. தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவுகளை பாருங்க. மிதுனராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு சூட்சுமமும் வெற்றி செய்தியும் அடுத்த வீடியோவில் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.